தம்பி வணக்கம்.
ம் வணக்கம்.
தம்பி, இப்போ வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து உங்களுடைய ஓட்டுனா யாருக்கு தம்பி போடுவீங்க? யார் சிஎம் வந்தால் நல்லா இருக்கும்?
எனக்கு ஓட்டுனா vijayக்கு தான் போடணும், TVKக்கு தான் போடணும்.
என்ன காரணம் தம்பி, ஏன் vijay TVK?
TVKனா எப்படி சொல்கிறது, அவங்க இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க. திமுக வந்து இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுருக்காங்க, நல்லா நல்லா பண்ணல, சிறப்பாக பண்ணல, அது எனக்கு எங்களுக்கு பிடிக்கல. இப்போ TVK வந்தால் ஏதோ செய்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நாங்கள் சொல்கிறேன், அவ்வளோதான்.
இப்போ TVK இப்போ எலெக்ஷனுக்கு வந்து ரெண்டு மூணு, அதாவது அரசியலுக்கு வந்து ரெண்டு மூணு வருஷம் கிட்ட ஆகுது.
ஆமாம்,
இந்த மூணு வருடத்தில் நடைபெ அவங்க கையெடுத்த அந்த போராட்டங்களை எதுவும் சொல்ல முடியுமா? மக்கள் சார்ந்த போராட்டங்கள்
மீனவர்களுக்காக போராடி இருக்காரு, அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இலங்கை போராட்டம் அப்படின்ட்டு பண்ணியிருக்க. அந்த சென்னையில் வெள்ளம் வந்துச்சுல, அப்பமும் நிர்வாகம் பண்ணி ஏதோ கொடுத்துருக்காரு, ஏதோ ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் வந்தால் நல்லா பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை தான். இப்போ நம்ம திமுக வர வச்சோம்ல, அவர் நீட்டை ஒழிப்பேன் அதை ஒழிப்பேன்னு சொன்னார்ல, ஒழிச்சாரா?
அவங்களுடைய கோல்.
ஒழிக்கல. அப்போ அவருக்கு நீங்கள் நம்பி ஓட்டு போட்டீங்க, இவருக்கு நம்பி ஓட்டு போடுங்க வரட்டு. அப்போ திமுக இதெல்லாம் சொல்லிட்டு அது பண்ணலை, அவங்க நம்பி தான் ஓட்டு போட்டாங்க மக்கள். அவங்க நம்பி ஓட்டு போட்டனால இவரு நம்பி ஓட்டு போடுங்க. அப்படி பண்ணலன்னா அடுத்த புது தலைவரை கொண்டு வாங்க நீங்கள், அவ்வளோதானே, மக்களால் முடியும்ல இதை.
இப்போ இந்த புது தலைவர்னு சொன்னீங்களா, இதில் வந்து நாம் தமிழர் கட்சி seeman அவங்களுக்கு வாய்ப்பு
ஆமாம். ஆ எனக்கு நாம் தமிழர் seeman அண்ணா பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். இப்போ vijay அண்ணா வரதுக்கு முன்னாடி எனக்கு நாம் தமிழர் அவங்க ஃபுல்லாக தான் ஆதரிச்சேன்.
என்ன காரணம் தம்பி?
அவங்க திடீர் திடீர்னு மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு அண்ணா vijay வரும்போது என்ன சொன்னாங்க, என் தம்பி தான் வாரான் வரட்டு அப்படி இப்படின்னு அரவணைஞ்சு பேசுனாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க கூட்டம் கூடணுன்னா vijay நடிகர் தான், நடிகர்னால ஒரு கூட்டம் கூடுது, அது வேற விஷயம். ஓட்டு ஆகுமா ஆகாதான் அது வேற விஷயம். ஃபஸ்ட்டு அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு திடீர்னு எதிரி ஆக்குனா எப்படி, அது எனக்கு கொஞ்சம் டவுட். அதனால எல்லாரும் எல்லா மக்களும் அதான் யோசிக்கிறாங்க.
இப்போ TVK கட்சியோடைய கொள்கைன்னா என்ன தம்பி?
கொள்கைனா எப்படி சொல்கிறது, எல்லா மதமும் சம்மதம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு கொள்கை சொன்னாங்க. அவங்க வந்து அறிஞர் அண்ணா, வேற வேலுநாச்சியார், அவங்க இதுலேருந்து ஏதாச்சும் தத்துவத்தையே அது கொள்கையை எடுத்து அதை முன்னேற்றி செல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரே இதான் நோக்கம், மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்லது மட்டும்தான் செய்யணும். அது மட்டும்தான் விஜயோட எண்ணம், வேற எதுவுமே கிடையாது vijay. அவரு திரைப்படத்தில் அவர் எப்படி ஆண்டுட்டு இருந்தார், திடீர்னு அவ்வளோ முந்நூறு கோடி ரூபா விட்டு இங்கே வந்தாருன்னா என்ன அப்படி யோசிக்கணும் மக்கள். இப்போ யோசிச்சு vijay vijay கொண்டு வரலாம், கொண்டு வரலாம், வந்தால் நல்லா இருக்கும்னு என் மனசில் படுது. ஆனால் உங்கள் மக்கள் மனசில் என்ன படுதுல, முக்கால்வாசி மக்கள் அதான் நினைக்கிறாங்க, vijay வரணும் வரணும், அவ்வளோதான். இது TVK அவங்க நல்லது பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் வச்சுருக்கேன்.
ம் சரி சரி சரி.
இப்போ மக்கள் அவங்கள கொண்டு வந்தாலும் நல்லா தான் இருக்கும், vijay வருவார் அப்படின்னு நம்பிக்கை தானே எல்லாமே.
ம் ம் Correct correct. ஆனால் நான் ஒரு கேள்வினா, உங்க TVK காரங்க எல்லாருமே சொல்ற ஒரு பதில் என்னன்னா, அவர் வந்து முந்நூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வாராரு. நான் என்ன கேட்கறேன், அந்த முந்நூறு கோடி சம்பளத்தை வச்சு குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு கிராமத்துக்கு ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட கிராமத்துக்கு பெரிய அளவுல பண்ண முடியும். ஏன் அதை vijay பண்ணாம சும்மா வாக்குகளை நம்பி மட்டும் ஒரு பிரப திரை பிரபலத்தை மட்டும் நம்பி வாக்குக்கு அரசியலுக்கு வராரு? அதை நீங்க என்ன பாக்குறீங்க?
இவங்க எல்லா எல்லா மக்களுக்குமே பொதுவாக தமிழ்நாடு ஃபுல்லாமே நல்லது பண்ணணும்னு வராங்க.
ம் ம்
இப்போ குறிப்பிட்ட இந்த கிராமம் இந்த கிராமம் கஷ்டப்பட்டு இருக்கு, இந்த கிராமம் வந்து அப்படி பண்ணா அவரு திரையில இருக்கும்போதே சென்னை வெள்ளத்துல வந்து வெள்ளத்துல அழிஞ்சிச்சுல, அப்போ வந்து காசு கொடுக்கலையா?
ம் ஆ எத்தனை கோடி ரூபா கொடுத்தாங்க தம்பி?
எத்தனை கோடி கொடுத்தாங்களா கொடுக்கலையா?
சரி, ஆ ஓகே தம்பி, நன்றி.
ஆ
அடுத்து ஈழ பிரச்சனை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்துச்சு.
ஆ
அப்போ ஈழ பிரச்சனைக்காண்டி சிம்பு வந்து ஒரு லட்சக்கணக்கில் ஒரு உதவி பண்ணியிருந்தாப்புல.
ஆ ஆ
திரை நடிகர் சிம்பு வந்து லட்சக்கணக்கில் உதவி பண்ணியிருந்தாப்புல. அப்போ vijay வந்து எவ்வளவு உதவி பண்ணாங்க, அந்த தொகை உங்களுக்கு தெரியுமா?
தொகை அவ்வளோ தெரியும். அப்போ நம்ம சின்ன பையன்.
நான் சொல்லட்டுமா? அந்த அது நான் சொல்றேன், ஐநூறு ரூபா தான் கொடுத்தாப்புல.
ஆ
மொத்தத்துல ஐநூறு ரூபா தான் கொடுத்தாப்புல. அது vijay ரசிகர் மன்றம் சொல்லி. அதுக்கடுத்து இவங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்கள்னு சொல்றாங்க. அதே தமிழ் தேசிய பிரச்சனை ஈழ பிரச்சனை நடக்கும்போது கையெழுத்து இயக்கம்னு ஒன்று நடத்தி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கையெழுத்து இயக்கம் நடத்தி கையெழுத்து கேட்டாங்க.
ம்.
அப்போ vijay வந்து கையெழுத்து போட மறுத்துட்டாரு. தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா கையெழுத்து போடாம இல்ல வேண்டாம்னு தவிர்த்து போயிட்டாரு. அப்போ அதுக்கும் அப்போ வந்து தமிழ் தேசியத்தை வந்து நிராகரிச்சுட்டு வந்தவர் இன்னைக்கு தமிழ் தேசியத்தை என்னோட கண்ணுன்னு சொல்றாரு. அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது? மக்களால ஏற்றுக்கொள்ள முடியாது தானே?
இப்போ வந்து நம்மளுக்குலாம் எனக்கெல்லாம் வரலாறு தெரியாது. எனக்கு சொல்கிறேன், எனக்கு வரலாறு தெரியாது.
ம்
இப்போ உள்ள ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவங்க வந்தா எனக்கு திமுக ஆட்சி மட்டும் தெரியும். அவங்க திமுக ஆட்சி வந்து கொஞ்சம் எனக்கு இப்போ சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
ஃபுல்லாக seeman, இப்போ முறையே சில இடத்துல seeman ரீல்ஸாக தான் வரும்.
ம் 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 ம்
எனக்கு seeman ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க திடீர் திடீர்னு மாற்றி மாற்றி பேசுகிறாங்களா, அதான்
ஆ மாத்தி பேசின ஒரு நாலு விஷயங்கள் சொல்லுங்க, நான் அதுக்கு மேற்கோள் காட்டுறேன்.
மா என் தம்பின்னு சொன்னாங்க, திடீர்னு எதிரி அணில் குஞ்சு தற்குறி, அந்த இதுக்கு விளக்கம் மட்டும் தந்துருங்க, நான் போயிடுறேன்.
ம் ம் ஆ நான் விளக்க தந்துடுறேன் தம்பி, ஒரே நிமிஷம்.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், நீங்க ஆரம்பத்துல வரும்போது நான் ஒரு மாற்று அரசியல் பண்ண போறேன்னு சொல்லி வாரீங்க.
ம்
உங்களுக்கு திமுக பிடிக்காது. அந்த திமுகவோட கோட்பாடு திராவிட கோட்பாடு. திராவிடம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆனா இவங்க திராவிட கோட்பாடை முன்னிறுத்துதாங்க. அதே திராவிட கோட்பாடை vijay ஏற்றனாலதான் அவர் திட்டுறாரு.
ஏ
நீங்களே சொல்றீங்க திமுக வந்து அந்த மண்ணுக்கு ஒண்ணுமே செய்யல, அவங்க கோட்பாடு மோசமான கோட்பாடுன்ட்டு.
ஆமாம்,
அதே கோட்பாடு என்னோட ஒரு கண்ணுன்னு vijay நீ சொல்றாரு.
கோட்பாடு மோசமான, அவங்க செயல் மோசமான செயல், கோட்பாடு மோசமான கோட்பாடு கிடையாது.
ஆ
செயல் அவங்க செய்யற விதம் தப்பு.
ஆனா அந்த கோட்பாடை வச்சுதான் அவங்களும் பயணிக்கிறாங்க. அதே வச்சு இவரும் பயணிக்கும் போது அது விமர்சனத்துக்கு தானே ஆளாக்கப்படும்.
அவர் அப்படி செய்ய மாட்டார்ல, அதை நீங்க கொண்டு வரணும்.
சரி, அப்ப தம்பி நீங்க வந்து அவங்க உங்களை திட்டுறாங்க, எங்களை ஆதரிக்காம எங்களை முன்னாடி ஆதரிச்சாங்க, இப்ப ஏத்து பேசுறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம்
இதுக்கு நான் ஒரு மூணு சான்று உங்களுக்கு சொல்றேன். என்ன சான்றுனா, நேத்து வந்து ஒரு தம்பி வந்து நான் மண்ணெண்ணெய் ஊத்திட்டு கொளுத்தி சாவ போறேன், vijay கட்சியும் விஜயும் வாழணும், மண்ணெண்ணெய் ஊத்திட்டு சாவ போறேன் அப்படிங்காரு. அப்போ அப்படி அவர் செத்தாருன்னா அவங்க அப்பா அம்மா தான் முதல்ல பாதிக்கப்படுவாங்க. அதனால விஜய்க்கு எந்த லாபமும் கிடையாது. அவர் செத்துட்டா vijay வந்து அவர் குடும்பத்துக்கு எதுவும் செய்ய போறதும் கிடையாது.
இப்போ கிடையாது.
ஆமா தானே? விஜயால எதுவும் செய்ய முடியாது தானே?
மனுஷனுக்கு ஆறு அறிவு ஒன்று கொடுத்துருக்காங்களே, ஆறாவது அறிவு என்ன அறிவு?
ஆ
பகுத்தறிவு. அப்போ நம்ம தான் யோசிச்சு செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதைத்தான் அந்த ரசிகர் வந்து நான் என்ன அதைத்தான் சொல்றேன், தற்கொலை கூட்டம்னு வச்சிருக்காங்கன்னா அவங்க வந்து என்ன காரணத்தை மென்ஷன் பண்ணி சொல்றாங்கன்னா, ஒருத்தர் தான் குடும்பத்தை விட்டுட்டு மண்ணெண்ணெய் ஊத்தி சாவ போறேன்னு சொல்றாரு, அதனால தான் அவர் அப்படி யோசிக்காதீங்க சிந்திங்கன்னு சொல்றாரு.
அப்போ வந்து மக்கள் மேலதான் முட்டாள்தனம். அப்போ அவரை நம்ம குறை சொல்லக்கூடாதுல்ல. நீங்க வந்து இப்போ சொன்னது வந்து நேற்று நடந்த விஷயம் சொன்னீங்க.
ஆ
தற்கொலைன்னு சொன்னது முன்னாடியே சொல்லிட்டாங்க.
நாலு மாசம் முன்னாடி இருக்குமா?
ஆ இருக்கும்.
அந்த நாலு மாசத்துக்கு முன்னாடி நடந்த இன்னொரு நிகழ்வை சொல்றேன்.
ஆ
ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, எத்தனை தொகுதின்னு கேக்குறாங்க.
ஆ
அந்த எத்தனை தொகுதிக்கு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்களே சொல்லுங்க, தமிழ்நாட்டு மொத்தம் எத்தனை தொகுதி இருக்கு?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி.
சூப்பரா சொல்லிட்டீங்க. அதுல ஒருத்தர் என்ன சொல்றாரு, முப்பத்தி நாலு தொகுதியை செவிச்சு நாங்க ஆட்சியை பிடிப்போம்காரு. அப்படி சொல்லும் போது இவங்க எதிர்வினையாற்றும் போது கொஞ்சம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்போ என்ன சொன்னா, நீங்க கரெக்டா சீமானை எனக்கு பிடிக்குங்கிறீங்க, அவங்க கொள்கை கோட்பாடு சரியா பிடிக்குங்கிற, ஆனா சீமானை வந்து மாத்தி மாத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டீங்க.
எனக்கு அது அந்த இதுதான்
ஆஹ் அந்த விஷயத்துக்கு நான் கிளாரிட்டி தரேன். ஆஹ் நீங்க ஒரு தம்பி, நான் உங்களுக்கு அண்ணம்னா, நீங்க ஒரு தவறு செஞ்சீங்கன்னா அதை உங்களை நான் தட்டி தான் கேட்பேன்.
தட்டி கேட்கலாம். அது தட்டி விதத்தில் எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கணும்.
ஆஹ் அப்ப அந்த விதத்துல கேட்டா நீங்க சீமானை ஆதரிப்பீங்களா?
அது வந்து ஆதரிப்பாங்க. நான் வந்து என் மனசை நான் ஆதரிப்பேன்ப்பா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அப்போ அவங்க மனசாட்சிப்படி எப்படி ஆதரிப்பாங்க நமக்கு தெரியும், தேவையில்ல எனக்கு.
ஆஹ் தம்பி, அவங்க நம்ம தேவையில்லை, நம்ம அவங்க கண்டுக்கிட வேண்டாம். நீங்க ஒரு சரியான அரசியல் புரிதல் உங்ககிட்ட இருக்கு.
ம்
நீங்க உங்களோட அரசியலை மேம்படுத்துங்க.
ம்
நான் கூட இருபது ஆண்டுகள vijay ரசிகர்.
ம் ம்
சத்தியமா என் வீட்டுல இன்னைக்கு சுறாங்கிற ஒரு போஸ்டர் இருக்கு.
நானும் நானும் vijay ரசிகர் தான்.
ஆனா என்ன சொல்ல வரேன்னா, நீங்க சொல்றீங்களே ஆறாவது அறிவு பகுத்தறிவு, அதை எடுத்து இந்த தற்காலிக அரசியல், இந்த நிகழ்கால அரசியலை பொருத்தி பார்த்துட்டு நீங்க வந்து தேர்ந்தெடுங்க.
ஆ அதுக்கப்புறம் தேர்ந்தெடுக்கணும். ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
எல்லாரும் சொல்றாங்க கூட்டத்தோட எல்லாரும் கத்துறாங்கன்னு கத்திர வேண்டாம்.
அப்படி கத்தக்கூடாது. அந்த ஆறாவது அறிவை யூஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான்.
மக்களுக்கு யார் நிக்கிறா? நான் உங்க அண்ணனா இருந்தாலும் நான் ஒரு விதத்துல முரண்படலாம், ஆனா மீதி அஞ்சு விதத்துல நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்திருப்பேன், அஞ்சு விதத்துல இந்த மண்ணுக்கான ஆளா இருந்திருப்பேன். அப்போ நீங்க அதை அறிஞ்சு உங்க வாக்கை செலுத்துங்க. வாக்குங்கிறது உங்க தலையெழுத்தோட பெரிய விஷயம். அடுத்த அஞ்சு ஆண்டுகளுக்கான தலையெழுத்து. சரியா? தீர்க்கமா செயல்படுங்க. வாழ்க வளமுடன்.
சரி பார்ப்போம். ம் வாழ்க.
ஆஹ்.